1947 சுதந்திரம் பெற்ற இந்தியா தன்னுடைய 78வது சுதந்திர தினத்தை கொண்டாட போறாங்க. மற்ற நாடுகளோட ஒப்பிடும்போது நம்முடைய இந்தியா கொஞ்சம் ஸ்பெஷல் தான் சொல்லணும். இங்க வெப்பமான பாலைவன பகுதியும் இருக்கு, அதே நேரம் இமயமலையுடைய தாங்க முடியாத குளிரும் இருக்கு. ஆறுகள், மேங்க்ரோவ் காடுகள் எல்லாமே இருக்கு. அதனால நம்முடைய நாட்டில் ஒரு இடத்துல இருந்து வேறொரு இடத்துக்கு போறதுக்குள்ள பலவிதமான காலச்சூழல்களை நம்ம பார்க்க முடியும். அப்படி இந்தியாவில் Long Trip மேற்கொள்வதற்கு ஏற்ற 7 நெடுஞ்சாலைகள் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதல்ல வருது மணாலி லே நெடுஞ்சாலை. ஹிமாச்சல் பிரதேசம் மணாலியிலிருந்து ஜம்மு அண்ட் காஷ்மீருடைய லே வரையில 479 கிலோமீட்டர் தொலைவுக்கு நீண்டிருக்கு இந்த இந்தியாவுடைய மிக அழகான நெடுஞ்சாலை. இமயமலை தொடருக்கு அடிவாரத்துல இந்த நெடுஞ்சாலை அமைஞ்சிருக்கு. அதனாலேயே வழியெங்கும் ஆறுகள் ஓடும், அங்கங்க ஏரி குளம்னு பச்சை பசேல்னு இருக்கும். இது எல்லாத்த விட பிரம்மாண்டமா இருக்கிற மலைகள், குளிர்காலங்கள்ல ஆறுகள் உட்பட எல்லாமே பனியில உறைஞ்சு போயிருக்கும். இந்த லிஸ்ட்ல அடுத்ததா வருது ஷிம்லா ஸ்பிதி பள்ளத்தாக்கு. மணாலி லே நெடுஞ்சாலை மாதிரியான நீண்ட தொலைவிற்கு இல்லாம சிம்லா நகரம் மற்றும் ஸ்பிதி பள்ளத்தாக்குன்னு அருகருகு அமைஞ்சிருக்கிற இரு பகுதிகளை இணைக்கிற நெடுஞ்சாலையா இது இருக்கு. இமயமலை தொடரில் அமைஞ்சிருக்கிறதால இந்த பகுதிகளை சுத்திக்கிட்டு போக வேண்டியிருக்கும். இதனால அந்த குறிப்பிட்ட பகுதியில் இருக்கிற மொத்த அழகையும் உங்களால காண முடியும். அடுத்ததா டெல்லி ரிஷிகேஷ். டெல்லியிலிருந்து இமயமலை தொடரை நோக்கி போகிற பலரும் பயன்படுத்துகிற வழித்தடமா இது இருக்கு. சந்திரபாகா, சாங் உள்ளிட்ட ஆறுகளோட இணைஞ்சி கங்கை ஆறு இங்க ஆக்ரோஷமான மாறுற இடமா இருக்கு. அதனாலேயே ரிஷிகேஷ் இந்து மத புனித ஸ்தலமா பார்க்கப்படுது. பண்டைய காலத்திலிருந்தே முனிவர்களும் துறவிகளும் அதிகம் பயன்படுத்திய வழித்தடமா இது இருக்கு. இதுல அடுத்ததா வருது மும்பை கோவா கடற்கரை சாலை. இவ்வளவு நேரம் இமயமலை தொடர பார்த்துட்டு வந்தோம். இப்ப அப்படியே இந்தியாவுடைய தென்மேற்குல அரபிக்கடலுக்கு பக்கத்துல அமைஞ்சிருக்கிற கடற்கரை சாலை பத்தி பார்ப்போம். இது இந்தியாவுடைய ரொம்ப பிஸியான சாலைகள்ல ஒண்ணுன்னு நாம சொல்லலாம். நம்ம எந்த அளவுக்கு சென்னையில இருந்து பாண்டிச்சேரிக்கு போகிற ஆர்வம் காட்டுறோமோ அதை காட்டிலும் டபுள் மடங்கு மும்பை வாசிகள் கோவாவுக்கு போகிற பயன்படுத்துகிற சாலையா இது இருக்கு. அடுத்ததா வருது கொல்கத்தா பூரி. இந்தியாவுடைய கிழக்கு தொடர்ச்சி மலைத்தொடருக்கும் வங்காள விரிகுடா கடலுக்கும் மத்தியில் அமைஞ்சிருக்கிற கடற்கரை சாலை இது. மும்பை கோவா மாதிரி பரபரப்பா இல்லாம அமைதியான கடற்கரை ஒட்டிய சாலை பயணத்தை எதிர்பார்க்கிறவங்களுக்கு இது ஏற்றதா இருக்கும். மேலும் ஒடிசிய பாரம்பரியத்துல பழமை மாறாத கட்டிடங்களையும் இந்த வழித்தடத்துல பார்க்கலாம். அடுத்ததா வருது பெங்களூர் ஊட்டி. நீண்ட வருடங்களா பயன்பாட்டில் இருக்கிற சுற்றுலா வழித்தடம் இதுதான். மேற்கு தொடர்ச்சி மலையுடைய அழகையும் ஏக்கர் கணக்கில் பறந்து விரிஞ்சு கிடக்கிற தேயிலை தோட்டங்களையும் பார்த்துக்கிட்டே ஜாலியாக பயணம் செய்யலாம். குறிப்பாக குளிர்காலங்களில் உங்களை மெய்சிலிருக்க வைக்கக்கூடிய பல இடங்கள் இந்த வழித்தடத்தில் இருக்கு. இதில் அடுத்ததாக வருது ஜெய்ப்பூர் ரான் ஆஃப் கட்ச். இவ்வளவு நேரம் குளிர் பிரதேசங்களை தான் பார்த்துட்டு வந்தோம். இறுதியா இந்தியாவுடைய சூடான சாலை வழித்தடத்தை பற்றி பார்ப்போம். தார் பாலைவனத்துக்கு பக்கத்தில் போறதால இந்த பயணம் எப்போதுமே சூடாக இருக்கும். ஆனால் குளிர்காலங்களில் இரவு நேரங்களில் பயணங்களில் கடும் குளிரையும் சந்திக்க வேண்டியிருக்கும். சாலையை ஒட்டி பாலைவன மணல் இல்லாமல் வித்தியாசமான வெள்ளை நிறத்திலான உப்பு சதுப்பு மணலை பார்க்க முடியும். ஸோ இந்த சாலை பயணங்கள் அனைத்துமே ஒரே நாட்டுக்குள் மேற்கொள்ள முடியுன்றதுல உண்மையிலே ஆச்சரியத்தை ஏற்படுத்துது. முறையான சாலை வசதிகள் இல்லாத பகுதிகளையும் சேர்த்து பார்த்தா சில வழித்தடங்கள் நம்ம இன்னும் பிரமிப்பில் ஆழ்த்தக்கூடியதாக இருக்கு. இதன் மூலமா நம் இந்தியா எந்த அளவுக்கு சிறப்பு மிக்க மற்றும் இயற்கை வளம் மிக்க நாடுன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஸோ சுதந்திர இந்தியாவுடைய மிகப்பெரிய சாதனை அப்படின்னா கன்ஃபார்மாக இந்தியாவுடைய ரோட் பேஸ் தான். அதில் இந்த ரோட் ட்ரிப்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா உண்மையிலே ஹைலைட்டான விஷயம்தான். ஸோ இந்த 7 ஐகானிக் ரோட்ஸ் பற்றி உங்களுடைய கருத்து என்ன? இதில் எதில் நீங்கள் பயணம் செஞ்சுருக்கீங்க? உங்களுக்கு பிடிச்ச சாலை எது அப்படின்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இது ஒன் இந்தியாவுக்காக ஆனந்தன்.